நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிஒன், நான் Madan Gowri. ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி எட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா சேர்ந்து ரொம்ப வருஷமா அவங்க யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயம், ஒரு கம்பெனி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஏழு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாங்க. அந்த கம்பெனியோட பேர் வந்து மீ ஜயோமி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த கம்பெனி அவங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஏழு வருஷம் ஆயிடுச்சு. ஏழு வருஷம் கழிச்சு இது வந்து ஒரு ஸ்மார்ட் போன் கம்பெனி, போன் உருவாக்குற ஒரு கம்பெனி. ஏழு வருஷம் கழிச்சு இந்த உலகத்திலே நாலாவது அதிகமா விற்கப்படுற செல்போன் கம்பெனியா மாறி இருக்குது. யோசிச்சு பாருங்க, ஏழு வருஷத்துல உலகத்திலே நாலாவது அதிகமா விற்கப்படக்கூடிய ஒரு போன் கம்பெனியா மாறி இருக்கு. Miracle, right? ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்தா இவ்வளவு மாத்த முடியுமா? எல்லாம் எல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்க வந்து யாருமே வந்து மிகப்பெரிய பணக்காரங்க கிடையாது. எல்லாருமே மிடில் கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. இன்னைக்கு சைனாலே வந்து மிகப்பெரிய பணக்காரங்க லிஸ்ட்ல இருக்காங்க. உலகத்தோட மிகப்பெரிய பணக்காரங்க லிஸ்ட்ல வந்து இந்த கம்பெனியோட ஃபவுண்டர் லீ ஜுன் அப்படிங்கிறவர் வந்து நூத்தி பதிமூணாவது இடத்துக்கு வரைக்கும் போயிருக்காரு. எப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து இதை பண்ண முடிஞ்சிருக்கு? இந்த கம்பெனியை பத்தி ஏதாவது சொல்லுங்க. ஏன் முக்கியமா இந்த வீடியோ கூட நீங்க வந்து ஜயோமி போன்ல கூட பாத்துட்டு இருக்கலாம், கரெக்டா? ஜயோமி, மீ, எம்ஐ அப்படின்னு எந்த பேர் வேணாலும் சொல்லிக்கோங்க. அந்த போனோட கதையை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கதையில ரொம்ப முக்கியமான கத்துக்கிட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா, உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா எங்க வேணாலும் போகலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இது இருந்துச்சு. அதே மாதிரி ரொம்பவே ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கட்டும், தேசப்பற்றா இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயம், இன்னொருத்தனுக்கு வேலை பார்க்க கூடாது, சொந்த காலில் நிக்கணும் அப்படிங்கிற ஒரு பசி வந்து சைனால எவ்வளவு இருக்கு, நம்ம ஊர்ல எவ்வளவு மிஸ் ஆகுது அப்படிங்கறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம லீ ஜுன் ஓட கதையை வந்து அவர் பிறந்த காலத்துல இருந்தே பார்ப்போம். இவர் நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல பிறக்கிறாரு. நைன்டீன் சிக்ஸ்டி நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல வந்து சைனால வந்து இவர் பிறக்கிறாரு. சைனால வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல பிறக்கிறாரு அப்படிங்கறத சொல்றாங்க. ஸோ இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, சுத்தி இண்டஸ்ட்ரீஸா இருக்கிற மாதிரி ஒரு ஊரு. இப்ப வந்து நிறைய இப்ப வந்து சென்னை பாத்தீங்கன்னா நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்கும், கரெக்டா? அதே மாதிரி வந்து மதுரையில நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்கும், தூத்துக்குடியில நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஹார்ட் கோர் இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இருக்குது. திருப்பூர், இந்த மாதிரி நான் நிறைய ஊர் சொல்லிட்டு போலாம். இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் செட் ஒரு இடத்துல வந்து இவர் பிறக்கிறாரு. சோ பிறந்ததுல இருந்தே வந்து அதிகமா கம்பெனிஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்து பார்த்து வளர்ற ஒருத்தரா தான் இருக்காரு. சின்ன வயசுல வந்து இவருக்கு வந்து ஒருத்தவங்க வந்து ஸ்டீவ் ஜாப்ஸ் அப்படிங்கிற ஒருத்தரோட புக்கை வந்து கொடுக்குறாங்க. ஸ்டீவ் ஜாப்ஸ் அப்படிங்கிற ஒரு யாருன்னு பாத்தீங்கன்னா ஆப்பிள் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை கண்டுபிடிச்சவர். சோ இவர் வந்து அப்படியே பாக்குறாரு, அந்த புக்கெல்லாம் வச்சுட்டு நானும் ஒரு நாள் ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு சைனால ஒரு சின்ன ஊர்ல இருந்துகிட்டு கனவு காண்றாரு. சுத்தி இருக்கவங்க வந்து அவரை பார்த்து சிரிக்கிறாங்க, டேய் நீ எங்க இருக்க, ஸ்டீவ் ஜாப்ஸ் எங்க இருக்காரு, அவர் ஆப்பிள் கம்பெனியோட ஃபவுண்டரா, நீ வந்து ஒரு சாதாரண பையன் சைனால இருக்கிற, பாப்புலேஷனே எத்தனை பேர் இருக்கு, அமெரிக்கால யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், நம்ம வந்து வேலை பார்க்கிற வர்க்கம், யாரா இருந்தாலும் சைனால உருவாக்குவாங்கன்னு தெரியும், ஆனா யாருமே சைனாக்காரன் ஓனரா இருக்க மாட்டான் அப்படிங்கறத நீ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, நம்ம நாட்டுல இருந்துட்டு இதை பண்ண முடியாதுன்னு தான் நிறைய பேர் அவர்கிட்ட சொல்றாங்க. பட் அதெல்லாம் அவர் பெருசா பொருட்படுத்தாம நானும் ஸ்டீவ் ஜாப்ஸ் மாதிரி ஆவேன் அப்படிங்கிற ஒரு நிறைய கனவுகளோட அவர் வந்து காலேஜ் எல்லாம் முடிக்கிறாரு. காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, நைன்டீன் நைன்டி டூல வந்து கிங் சாஃப்ட் அப்படிங்கிற ஒரு கம்பெனில போய் ஒரு சேர்றாரு. அது வந்து அங்க இருக்கிற ஒரு ஐடி கம்பெனி. இப்ப நம்ம ஊர்ல எப்படி நிறைய ஐடி கம்பெனிஸ் இருக்கோ அந்த மாதிரி அந்த ஊர்ல இருக்கிற ஒரு ஐடி கம்பெனில போய் சேர்றாரு. இவர் போய் நிறைய உழைக்கிறாரு, நிறைய சஜஷன்ஸ் எல்லாம் கம்பெனில சொல்றாரு. இவர் சொல்ற சஜஷன்ஸ் அவங்க அவங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாலும் இவருக்கு வந்து தேவையான தன்மா அதாவது சன்மானம் கொடுக்கறது இல்லை அப்படிங்கறது வந்து அவர் என்னைக்குமே நோட்டீஸ் பண்றாரு. இவர் என்னதான் வேலை பார்த்தாலும் இன்னொருத்தன் ஒருத்தனுக்கு கீழே தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு. சொந்த காலில் இவரால் நிக்க முடியல. இவர் என்னதான் உயிரை கொடுத்து வேலை பார்த்தாலும் மாச சம்பளத்தை நோக்கி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காருங்கிறது இவருக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது. கொஞ்ச நாள் கழிச்சு இவருக்கு கல்யாணம் ஆகுது, ரெண்டு குழந்தைங்க பிறக்குது. ஒரு ஃபேமிலி மேன் ஆனதுக்கு அப்புறம் அவர் யோசிக்கிற ஒரே விஷயம் கட்டாயம் ஃபேமிலி, வேற இதுக்கு மேல ஓட முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஃபேமிலி சுச்சுவேஷன், நம்ம வந்து சொந்தமா ஒரு ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கம்பெனில அவர் முடிஞ்ச அளவுக்கு வேலை பார்க்கறாரு. மாச சம்பளத்தை நம்பி அவரோட வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காரு. சோ இவர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கப்போ ரொம்ப குறுகிய காலகட்டத்திலேயே வந்து பயங்கரமா வளர்றாரு. வளர்ந்ததுக்கு அப்புறம் கம்பெனியோட சிஇஓவே மாறுறாரு. சோ ஐடி கம்பெனியோட சிஇஓவா வெறுமனே எட்டு வருஷத்துல மாறுறாரு. இது அந்த கம்பெனியோட வரலாற்றுல யாருமே பண்ணாத ஒரு விஷயம். பட் பயங்கரமா முயற்சி செஞ்சு ஏறுறாரு. ஆனா அதுக்கப்புறமா ஒரு நோட்டீஸ் பண்றது, கம்பெனியோட சிஇஓவாவே இருந்தாலும் அந்த கம்பெனில என்ன நடக்கணும் அப்படிங்கறது வந்து அந்த கம்பெனியோட ஆக்சுவல் ஓனர்ஸ் இருக்காங்களே, யார் ஆரம்பிச்சாங்களோ, யாருக்கிட்ட ஓனர்ஷிப் இருக்கோ அவங்க சொல்றதா இவர் கேட்கிறாரு. சோ ஒரு சிஇஓக்கு இந்த நிலைமை தான் அப்படிங்கிறப்ப வந்து அவர் மனசுக்குள்ள நிறைய வேதனைகளோட தனியா வந்து நிறைய கம்பெனி ஸ்டார்ட் அப்ஸ் வந்து அவரே இந்த வேலை பார்த்துக்கிட்டே வந்து சைட்ல ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருந்துட்டு இருக்காரு. சோ அப்படி பண்றப்ப அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருந்துகிட்டு கூட சேர்ந்தவங்க எல்லாருமே இருந்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஹெல்ப் பண்றாங்க. ஏன்னா இவர் வந்து ஒரு சம்பளம் வாங்குற ஒருத்தர் கரெக்டா. இவர் வந்து பெருசா லோன் எடுத்தெல்லாம் வந்து ஆண்டர்பிரினர்ஷிப் அப்படின்னு நான் சுயதொழில் பண்றேன் அப்படின்னு இறங்க முடியாது. ஏன்னா வீட்டுல பொண்டாட்டி இருக்காங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. சோ ரொம்பவே ரிஸ்கியான ஒரு ஒரு ஏஜ். அதே மாதிரி வந்து ஒரு மிடில் ஏஜ்டு மேனா இருக்காரு. சோ இவர் எல்லாருமே வந்து ரொம்ப பெரிய ரிஸ்க் எடுக்க முடியாதுங்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் கேட்கறாங்க. ஒரு எட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா இருக்காங்க. சோ எட்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து முதல்ல இருந்தே தெரிஞ்ச பசங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்துட்டு மச்சான் கவலைப்படாத, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவங்களால முடிஞ்ச காசை போட்டு இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு புக் ஸ்டோர் கம்பெனியா ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஆன்லைன்ல புக் விற்கிற ஒரு கம்பெனியா இருக்குது. இது வந்து ஒரு ஸ்டார்ட் அப்பா ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சு கொஞ்ச காலத்திலே வந்து அமேசான் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அமெரிக்கன் கம்பெனி வந்து இதை வாங்கிடுறாங்க. அதுக்கு அவங்க பே பண்ற காசு வந்து எழுபத்தஞ்சு மில்லியன் கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த கம்பெனி வந்து ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுனால. சோ இவர்கிட்ட வந்து திடீர்னு எழுபத்தஞ்சு மில்லியன் காசு இருக்குது. இந்த கம்பெனி இவர் வித்துட்டாரு. சோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் கொடுக்க வாங்கின காசை திருப்பி கொடுத்துட்டாரு, எக்ஸ்ட்ராவாவே கொடுக்குறாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் வந்து அதே சிஇஓ அதே கம்பெனி பழைய மாதிரியே வந்து அந்த குயின் சாஃப்ட் அப்படிங்கிற கம்பெனில இருக்காரு. சோ அப்படி இருக்கப்ப தான் அவருக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்லை, செய்யற வேலையில வந்து இல்ல சாட்டிஸ்பாக்சனே இல்லடா, நான் வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து நான் வந்து குவிட் பண்ணிட்டு அந்த தனியா ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்துகிட்டு என்ன மச்சான் இவ்வளவு சீரியஸா சொல்றேன், உண்மையிலே உன்னால ஒரு தனியா ஒரு கம்பெனி போய் ஸ்டார்ட் பண்ண முடியுமா, இவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் நீ வந்து ஒரு கம்பெனியோட பெரிய கம்பெனியோட சிஇஓவா இருக்க, இவ்வளவு பெரிய ஒரு சம்பளத்தை விட்டுட்டு உன்னால தனியா போய் ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ண முடியுமான்னு கேக்குறாங்க. பட் இவரோட ஒரே ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, சைனால இருந்து நம்ம புதுசா செய்யணும், நம்ம என்னதான் செஞ்சாலுமே வந்து இன்னொருத்தனுக்கு கீழே தான் இருக்கும், அமெரிக்காவுக்கு கீழே தான் சைனாவை பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம சொந்தமா ஏதாவது பண்ணணும், அதுக்கான ரிஸ்க் நான் எடுக்க தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் வந்து கம்பெனியை குவிட் பண்றாரு. குவிட் பண்ணிட்டு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. அந்த கம்பெனியோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜயோமி அப்படிங்கிற ஒரு பேர் வைக்கிறாங்க. சைனீஸ்ல வந்து ஜயோமி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அதை வந்து மில்லட்ஸ் அப்படின்னு சொல்லலாம், தமிழ்ல சொல்லணும்னா தானியங்கள் அப்படின்னு சொல்லலாம். சோ அவங்க வந்து தானியங்கள்னு ஏன் இந்த கம்பெனிக்கு பேர் வச்சாங்க, ஸ்மார்ட் போன் கம்பெனிக்கு என்ன தானியம்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான கான்செப்ட். அவங்கள பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் வந்து வேல்யூ இருக்கு, மிகப்பெரிய விஷயத்தை விட குட்டி குட்டி விஷயங்களை வந்து நம்ம நல்லா பண்ணாலே போதும் அப்படிங்கறத வந்து அந்த கம்பெனியோட ஐடியா. சோ அந்த கம்பெனிக்கு வந்து முதலீடா எட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு கிட்ட இருக்க எல்லா காசையும் பேங்க்ல இருக்கிற எல்லா காசையும் வடிச்சு உள்ள போடுறாங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய கம்பெனி ஸ்டார்ட் அப் பண்ணும் அப்படிங்கிறப்ப வந்து நிறைய பேர் வேலைக்கு எடுக்கணுங்கிறதுனால இவ்வளவு பெரிய ஒரு ரிஸ்க் எடுக்கிறாங்க. எட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா சேர்ந்து இப்படி எடுக்கிறாங்க.
இப்போ நீங்க யோசிப்பீங்க, அந்த எம்ஐ அப்படின்னா என்ன, Xiaomi okay, எம்ஐனா என்ன அப்படின்னு கேட்பீங்க. இந்த மீன் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்களே, எம்ஐ எம்ஐன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அது என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போதான் வந்து ஒரு எட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா சேர்ந்து என்ன காமெடி பண்ணுவாங்களோ அதான் இங்கே நடந்திருக்கு. எம்ஐ அப்படிங்கிறதோட அப்ரிவேஷன் வந்து மிஷன் இம்பாசிபிள். ஸோ இவங்கெல்லாம் வந்து மிஷன் இம்பாசிபிள் படம் வந்து ரொம்பவே பார்ப்பாங்களாம். பிளஸ் வந்து இவங்களுக்கு அடிஷனலா என்னன்னு பாத்தீங்கன்னா முடியாத ஒரு விஷயத்தை நாங்க செய்ய போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஃபன்னான ஒரு விஷயமா அவங்க கிரியேட் பண்ணது அந்த மிஷன் இம்பாசிபிள் அப்படிங்கிறதோட அப்ரிவேஷன் தான் வந்து எம்ஐ அப்படிங்கறத அவங்க சொல்றாங்க. ஸோ இந்த Xiaomi Mi அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து முதல்ல வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியா இருக்கு. சாஃப்ட்வேர் கம்பெனியா அவங்க ஆரம்பிச்சப்ப வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்டுக்கு வந்து நம்ம வந்து சாஃப்ட்வேர் எழுதி தரோம் அப்படிங்கறதா வந்து இவங்களோட ஒரே கோலா இருந்திருக்கு. பட் ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க எல்லாருமே ரியலைஸ் பண்றது, நம்ம ஆண்ட்ராய்டுக்கு தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம், ஆனா நம்ம கையில எல்லாம் வந்து ஆப்பிள் போன் இருக்கு அப்படிங்கறத அவங்க நோட்டீஸ் பண்றாங்க. ஐபோன் தான் நம்ம எல்லாம் யூஸ் பண்றோம், ஏன் ஆண்ட்ராய்டுக்கு எழுதுறப்ப நம்ம ஏன் ஐபோன் யூஸ் பண்றோம்னு யோசிக்கிறப்போ அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம், ஐபோன் அப்படிங்கிற ஒரு போன் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு, ஆனா அது வந்து ரொம்பவே அதிகமா கொள்ளையடிக்கிறாங்கன்னு தெரியுது, அநியாயத்துக்கு விலை அதிகமா வச்சிருக்காங்கன்னு தெரியறப்போ அவங்களுக்கு அதுல வந்து சாட்டிஸ்பாக்சன் இல்ல. சோ அப்போ வந்து டிசைட் பண்றாங்க, அப்போ வந்து அமேசிங்கான ஒரு போன் நம்மளும் உருவாக்கணும், ஆனா வந்து அது சாதாரண சைனாக்காரன் ஒரு சாதாரண ஒரு ஏழை சைனால இருக்கவனுக்கு கூட வந்து கொடுக்குற மாதிரி ஒரு போன் உருவாக்கணும் அப்படிங்கறத யோசிக்கிறாங்க. அவங்க வச்சிருந்த ஒரே கோல் என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்படி அந்த தானியங்கள்னு Xiaomiக்கு பேர் வச்சாங்களோ அந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்களை நம்ம ரொம்பவே நல்லா பண்ணோம்னா மக்கள் அதை விரும்பி வாங்குவாங்க அப்படிங்கிறதுனால வந்து ஒரு ஸ்மார்ட் போன் உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. முதல் போன் உருவாக்குறாங்க. உருவாக்குறப்ப வந்து இருக்கு ரொம்பவே பெரிய ரிஸ்க் எடுக்கிறாங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடி நல்லா போயிட்டு இருக்கு ஒரு சாஃப்ட்வேர் பிசினஸ், பட் அங்க இருக்கிற காசெல்லாம் எடுத்து ஹார்ட்வேர் பிசினஸ் போனை உருவாக்குறதுல போடுறாங்க. அதெல்லாம் விட உங்களுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஐபோனா இருக்கட்டும் இல்ல சாம்சங்கா இருக்கட்டும், Samsung is owned by Korea, iPhone is owned by America. இவங்க எல்லாம் உருவாக்குறதுக்கு சைனாவை வந்து ஒரு உருவாக்குற பிளான்டா தான் பாக்குறாங்களே தவிர சைனாலையும் சொந்தமா ஒருத்தன் முன்னேறணும்னு நினைச்சா அவன் வந்துகிட்டு நீ வேலை பாக்குற வேண்டாம் உட்காரு அப்படின்னு சொல்லி அடக்கி உட்கார வச்சிருக்காங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது, நம்மளாலே உருவாக்க முடியும் அப்படிங்கறத காமிக்கணுங்கிறதுக்காக அவங்கள ஒரு தேசப்பற்றோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஆரம்பிச்ச முதல் போன் தான் வந்து Xiaomi அப்படிங்கிற ஒரு போன் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சவன அது அமேசிங்கான ஹிட் ஆகுது. ஏன்னா வந்து ரொம்பவே கம்மியான காசுக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து போனுக்குள்ள கொண்டு வராங்க. ஒரு ஐபோன்ல என்ன இருக்கணுமோ அதை வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபாய் ஐபோன்ல இருக்கிறத வந்து பத்தாயிரம் ரூபாய் ஒரு Xiaomi போனுக்குள்ள கொண்டு வராங்க. இது அமேசிங்கான விஷயமா இருக்கு. சைனால ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்லயே வந்து சைனால இருக்கிற அதிகமா சேல் ஆகுற போனா ஆயிடுது. அது ஆரம்பிச்சு கொஞ்சம் வருஷத்துலயே வந்து இந்தியாவுக்குள்ளே வராங்க. இந்தியாவில மிகப்பெரிய ஹிட் ஆகுது. இப்போ இவங்க இந்தியால இவங்க வந்து உலக அளவுல வச்சிருக்க ரேங்க் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகத்திலே நாலாவது அதிகமா விற்கப்படக்கூடிய ஒரு போனா தான் இவங்க இருந்துட்டு இருக்காங்க. சோ எவ்வளவு நல்ல விஷயம் யோசிச்சு பாருங்க. ஒரு எட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா சேர்ந்து தேசப்பற்றுக்காகவும் தான் சொந்தமா சொந்த கால நிக்கணும்னு ஆசைப்படுறதுக்காகவும் கிட்டத்தட்ட இவங்க எல்லாமே ஆரம்பிச்சப்போ வந்து நாற்பது வயசு ஐம்பது வயசுல தான் ஆரம்பிச்சிருக்காங்க. பட் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம இவ்வளவு நல்ல விஷயம் செஞ்சிருக்காங்கன்னு யோசிக்கிறப்போ நான் உங்ககிட்ட இருந்து சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சொந்த காலில் நிக்க ட்ரை பண்ணுங்க. நீங்க எல்லாருமே ஏதோ ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருப்பீங்கன்னு தெரியும். நீங்க எல்லாருமே ஒரு கம்பெனில பிளேஸ் ஆகிறதுக்காக தான் படிச்சுட்டு இருக்கீங்கன்னு தெரியும். அதெல்லாம் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ்னால நீங்க இதெல்லாம் பண்ணலாம். But at some point in time உங்களுக்குன்னு நேரம் கரெக்டா இருக்குன்னு தோன்றப்போ நீங்க என்ன ஆனாலும் இன்னொருத்தவங்க கிட்ட வேலை பார்க்கறத விட சொந்த காலில் நிக்க ஆரம்பிங்க. ஏன்னா அமெரி நீங்க சைனால நீங்க பாத்தீங்கன்னா, அமெரிக்காவில விட்டுருங்க, சைனால நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாளுக்கு ஒரு லட்சம் கம்பெனிஸ் வந்து புதுசா ஆரம்பிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு நாளுக்கு ஒரு லட்சம் கம்பெனிஸ் புதுசா ஆரம்பிக்கப்படுது. அது குட்டியா போடுற ஒரு ஜூஸ் கடையா இருக்கட்டும் இல்ல மிகப்பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியா இருக்கட்டும், பட் அத்தனை பேர் வந்து சொந்த காலில் நிக்கணும்னு ட்ரை பண்றாங்க. பட் நம்ம ஊர் இந்தியன் மென்டாலிட்டி இன்னமுமே இருந்துகிட்டு யாருக்கு கீழேயாவது அதிகமான கம்பெனிக்கு பிளேஸ்மெண்ட் ஆகணும், அதிகமா சம்பாதிக்கணும் தான் இருக்கே தவிர சேலரிடு ப்ரொஃபஷனல் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி இல்லாம சொந்தமா ஓனர்ஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உங்களுக்குள்ள விதைங்க. அண்ட் இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. யார்கிட்டயாவது நீங்க வந்து ஒரு பிரிண்டிங் அந்த ஜென்ரலா காலேஜ்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து ஜெராக்ஸ் கடை வைக்கணும் நிறைய பேர் பேசியிருப்போம். பட் யாருமே அதை செய்யறது கிடையாது. கரெக்டா? எவ்வளவு சின்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது ரொம்பவே அமேசிங்கான விஷயம். அதை வந்து பாசிட்டிவா எப்படி பினான்சியலா நீங்க கொண்டு வர முடியும்னு யோசிங்க. நீங்க பினான்சியலா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா சேர்றப்போ நீங்க வந்து வாழ்க்கை ஃபுல்லா ஃப்ரெண்ட்ஸா இருக்க போறீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அதை தான் நான் இந்த வீடியோல சொல்லணும்னு நினைச்சேன். அண்ட் இந்த வீடியோல ஃபைனலி நான் சொல்லணும்னு நினைச்சது வந்து லீ ஜூன் வந்து ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து ஒரு ரோல் மாடலா எடுத்து அவர் வளர்ந்திருக்கலாம். பட் இந்த லீ ஜூனோட வாழ்க்கை அன்னைக்கு வந்து அவர் புக்கு வந்து ஒருத்தவங்க ஸ்டீவ் ஜாப்ஸோட புக் லீ ஜூனுக்கு கொடுத்ததுனால தான் அவரோட வாழ்க்கையை மாத்துச்சு. அந்த மாதிரி இந்த வீடியோ மேபி உங்க வாழ்க்கையை மாத்தலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன நம்பிக்கையோட வீடியோ முடிக்கிறேன். அண்ட் வேற ஏதாவது தலைவர்களை பத்தி இல்ல வேற ஏதாவது கம்பெனிஸை பத்தி நான் இந்த மாதிரி பேசணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நீங்க பர்சனலா எங்கேயாவது என்ன கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா எந்த சோஷியல் மீடியால கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கான லிங்க்ஸ் வந்து கமெண்ட்ல டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். So see you next video. Until then, bye. Madan Gowri signing off here. Cheers. Bye.